Hi friends, welcome to Yashikar. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் நம்மளோட கார்த்திக் சாரை வந்து ரியாலிட்டி ஷோவில் பார்க்குறது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எஸ், நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியல், இந்த ரியாலிட்டி ஷோவில் நம்மளோட கார்த்திக் வந்திருக்காருங்க. எஸ், 600+ எபிசோடோட செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆயுத பூஜை ஸ்பெஷலாக இந்த 600 எபிசோட் செலிப்ரேஷன் எல்லாருக்கும் ஒரு மொமெண்டோ ஷீல்டு மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. கார்த்திகை தீபம் அப்படின்னு போட்டு 600 எபிசோட்ஸ் அப்படின்ற மாதிரி அதில் பதிச்சு கொடுக்குறாங்க. இதில் ஸ்பெஷலாக நம்ம தீபா அவங்களுமே வந்திருக்காங்க. தீபா செம ஃபன்னாக ஒரு அட்வொகேட் லுக்கில் வந்திருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோ அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி காஸ்டியூம் வேஷ்டி சட்டையில் வந்திருக்காங்க. நம்ம ஹீரோ மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருந்தார். இவரும் தானே ஒரு தம்பி, ஏன் இவரை வந்து வேஷ்டி சட்டையில் வர வைக்கல அப்படின்ற மாதிரி ஹீரோயின் பிளாக் கலர் காஸ்டியூமில் வந்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த ப்ரொமோவை பார்க்குறதுக்கே. 600+ எபிசோட்ஸோட ஸ்பெஷலாக நம்மளோட கார்த்திகை தீபம் ஃபேவரட்டான பர்சன்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா கார்த்திக் வந்து ரியாலிட்டி ஷோக்கு வந்திருக்காரு. மோஸ்ட்டாக ரியாலிட்டி ஷோஸில் ரேராக தான் நம்ம ஹீரோ வருவார். அவர் வந்து இந்த 600 ப்ளஸில் வந்திருக்காரு அப்படின்னும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக எப்படியும் 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு குறைவில்லாமல் இந்த எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருக்க போகுது. நம்மளோட கார்த்திகை வந்து கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ்க்கு வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது. ரசிகர்களுக்குமே இது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு செலிப்ரேஷனாக இருக்கும் அப்படின்ட்டு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.